வணக்கம் Aanmeegam Tamil நேயர்களே. இன்று மிதுன ராசிக்காரர்கள் பற்றிய முழுமையான தகவல்களை பார்க்கலாம். அவர்களின் தொழில், பணநிலை, காதல் வாழ்க்கை, குடும்பம் மற்றும் பரிகாரங்கள் என பல விஷயங்களை விரிவாக அறிந்து கொள்வோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படின்னா மிதுன ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க பாப்போம். மிதுனம் ராசிக்காரர்களின் சிறப்பு பண்புகள். மிதுன ராசிக்காரர்கள் ஆழமான சிந்தனையாளர்கள். இவர்கள் எளிதில் பேசும் திறன் கொண்டவர்கள். அறிவு புதிர்களாக இருப்பார்கள். வேகமாக யோசித்து முடிவு எடுக்கக்கூடியவர்கள். புதிய அனுபவங்களை விரும்புவார்கள். எப்போதும் மாற்றத்தைக் காண விரும்புவார்கள். நண்பர்கள் வட்டம் அதிகமாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் எல்லோருடனும் சரளமாக பழகுவார்கள். இந்த குணங்கள் உங்களுக்கு பொருந்துகிறதா? கமெண்ட் செய்யுங்கள். தொழில் வாழ்க்கை. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு எந்த தொழில் சிறந்தது? ஊடகம், செய்தியாளர், எழுத்தாளர், சமூக ஊடக மேலாளர், வணிகம், மார்க்கெட்டிங், விற்பனை, கல்வி ஆசிரியர், பயிற்றுவிப்பாளர் போன்றவை சிறந்த தொழில்கள். பொருளாதாரம். பணப்புழக்கம் அதிகம். ஆனால் சேமிக்க சிரமம். விவேகமாக செலவழிக்க பழகினால் வாழ்க்கையில் நிலைத்த நிலை கிடைக்கும். தொகுப்பூதிய வருமானம், பாசிவ் இன்கம் உருவாக்குவது நல்லது. பணநிலை பெருக புதன் பகவானை வழிபடலாம். காதல் அண்ட் திருமணம். மிதுன ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? தன்னம்பிக்கையுடன் இருப்பார்கள். நண்பர்களைப் போல அன்பாக நடந்து கொள்வார்கள். மாற்றங்களை விரும்புவதால் ஒரே மாதிரி வாழ்க்கை ஸ்டைல் பிடிக்காது. பொருத்தமான ராசிகள்: கடகம், துலாம், கும்பம், மேஷம். நல்ல பொருத்தம். கன்னி, மீனம், மகரம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள நேரம் பிடிக்கும். கடகம், துலாம், கும்பம், மேஷம். நல்ல பொருத்தம். கன்னி, மீனம், மகரம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள நேரம் பிடிக்கும். குடும்பம் அண்ட் உறவினர் தொடர்பு. அனைவருடனும் நல்ல உறவு வைத்திருப்பார்கள். பகுத்தறிவு உணர்வு கொண்டவர்கள். நல்ல ஆலோசகராக இருப்பார்கள். குடும்பத்தினரின் ஆதரவை பெறுங்கள். உங்கள் வாழ்க்கை மேலும் வளர்ச்சி அடையும். ஆன்மீகம் அண்ட் பரிகாரங்கள். மிதுனம் ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தில் ஓரளவுக்கே ஆர்வம் கொள்வார்கள். பகவான் விஷ்ணுவை வழிபடுவது நல்ல பலன் தரும். புதன் பகவானுக்கு அர்ச்சனை செய்தால் மனநிலை நிலைத்திருக்கும். வாழ்வில் சக்தியுடன் செயல்பட இந்த பரிகாரங்களை பின்பற்றலாம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். ஆனால் திட்டமிட்டு செலவழிக்க வேண்டும். காதல், குடும்ப வாழ்க்கையில் சமநிலை தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். இந்த வருடம் உங்கள் முயற்சிகளை சரியாக திட்டமிட்டால் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் காணலாம். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தா உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் Like & Share பண்ணுங்க. அடுத்து என்ன ராசி பத்தி பேசணும் கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க. உங்களை சந்திக்க நாங்கள் மீண்டும் வருவோம்.